வெள்ளியையும் பொன்னையும் உங்கள் உறவுகளையும் உரிமைகளையும் உடைமைகளையும் நற்செய்திக்காகவும் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் இழந்திருக்கிறீர்கள் என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு வலிமையாகவும் பொன்னாகவும் தங்கமாகவும் இருந்து உங்களை பாதுகாப்பார் என்பதை சத்தியம் சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு பொன்னாகவும் வெள்ளியாகவும் வலிமையாகவும் இருக்க போகிறார் என்றால் உங்களை விட செல்வந்தர் இந்த லோகத்துல யாராவது இருக்க முடியுமா? இருக்க முடியுமா?
முடியாது.
இருக்க முடியாது. ஆகவே நீங்க பெரிய செல்வந்தரா இருக்கணும்னாக்கும் ஒப்பற்ற செல்வந்தராகிய மாபெரும் செல்வந்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தங்கம் வெள்ளியை விட கன்மலையும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவை அதிகமாக அன்பு செய்யுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தங்கம் பொன்னை